அனைவருக்கும் வணக்கம். Welcome back to MyKitchen Clicks. இன்றைக்கி நம்ம குழந்தைங்களுக்கு பிடிச்சமான ஒரு கேக் தான் பண்ண போகிறோம். அதுவும் ஓவன் இல்லாமல், மைதா இல்லாமல், வெள்ளை சர்க்கரை இல்லாமல் பண்ண போகிறோம். சூப்பர் சாஃப்டாக, ஸ்பாஞ்சியாக, ரொம்ப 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 டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு டைம் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா அடிக்கடி கண்டிப்பாக செய்வீங்க. குழந்தைங்களுக்கும் ரொம்பவுமே பிடிச்சமான ஒன்றா இருக்கும். வாங்க, இது செய்யறதுக்காக அடிகனமான ஒரு வடைச்சட்டி எடுத்திருக்கேன். இதில் இந்த மாதிரி திரவியம் ஒன்றை வச்சுட்டு அது மேலே பிளேட் வச்சுருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை 10 நிமிஷம் நம்ம ஹீட் பண்ண போகிறோம். இந்த வடைச்சட்டிக்கு ஒரு மூடி போட்டும் நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ இது இருக்கட்டும். ஒரு 10 நிமிஷம் இது நல்லா ஹீட்டாகி வரட்டும். அதுக்குள்ளே நம்ம கேக்குக்கு தேவையான வேலைகளை பண்ணிட்டு வந்துடலாம். இது செய்யறதுக்கு எந்த ஒரு மோல்டுமே நான் யூஸ் பண்ணல. இந்த மாதிரி வீட்டில் இருக்கிற டம்ளரை வச்சு தான் நம்ம இதை செய்ய போகிறோம். இந்த டம்ளரில் கொஞ்சமாக வெண்ணெய் எடுத்து எல்லா பக்கமும் பூசி விட்டுறலாம். இப்படி பண்ணுறது மூலமாக கேக் இதில் ஒட்டாமல் வரும். அதுக்காக தான் கொஞ்சோண்டு கோதுமை மாவையும் எடுத்து எல்லா பக்கமும் படுற மாதிரி நம்ம டஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி 4 டம்ளர் நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம செய்ய போகிற அளவுக்கு இந்த சைஸில் 4 டம்ளர் கரெக்டாக இருக்கும். ஒரு நல்ல பழுத்த கனிஞ்ச வாழைப்பழத்தை எடுத்து மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். ரொம்ப கனிஞ்சிருந்தா கூட பரவாயில்ல, கேக்குக்கு ரொம்பவுமே சுவையாக நல்லா தான் இருக்கும். இது இருக்கட்டும். இப்போ ஒரு பவுலில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் எடுத்திருக்கேன். அதாவது கிட்டத்தட்ட ஒரு 40 கிராம் இருக்கும். இது கூட 1/3 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். நீங்கள் பொடிச்ச வெல்லம் இருந்தாலும் சேர்த்திக்கலாம், ஒயிட் சுகர் இருந்தாலும் சேர்த்திக்கலாம். நம்ம ஹெல்தி வெர்ஷனுங்காட்டி நான் நாட்டு சர்க்கரை சேர்த்திருக்கேன். இது கூட 1/2 டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்திருக்கேன். வெண்ணிலா எசன்ஸ் இல்லாதவங்க 1/2 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் இங்கே சேர்த்திக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி ஸ்பேச்சுலா வச்சு நம்ம நாட்டு சர்க்கரையும் வெண்ணெயையும் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இது ரெண்டும் நல்லா கலங்கி வரணும். நாட்டு சர்க்கரை நல்லா கரைஞ்சி வரணும். இப்போ ஒரு விஸ்கை வச்சு மறுபடியும் இதை நல்லா கலந்து எடுத்துடலாம். ஒரு கொஞ்சம் க்ரீமி ஆகிற அளவுக்கு நம்ம இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த ஸ்டேஜ் கரெக்டாக இருக்கும். இது இருக்கட்டும். இப்போ இது கூட நம்ம ஒரு முட்டையை உடச்சி சேர்த்த போகிறோம். கூடவே ஒரு சிட்டிகை உப்பு. இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். முட்டை சேர்த்துனதுக்கு அப்புறமா வெண்ணையும் முட்டையும் சேரும்போது லைட்டாக இந்த கலவை திரிஞ்ச மாதிரி வரும். பயப்பட வேண்டாம், அது நார்மல் தான். அரைச்சி வச்சுருக்கோங்க இல்லையா பழுத்த வாழைப்பழம், அதையும் சேர்த்திட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப மிக்ஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை, எல்லாம் கலங்கி வந்தால் சரிதான்.
இந்த பவுல் மேலே ஒரு சல்லடையை வச்சுட்டு தலை தட்டின மாதிரி நான் இங்கே அரை கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இதுமோட கிராம் கணக்கு பார்த்தீங்கன்னா 50 கிராம் வரும். அரை டீஸ்பூன் பேக்கிங் பவுடரையும் இது கூட சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக சலிச்சு சேர்த்திக்கோங்க. ஏதாச்சும் மாவில் கட்டிகள் புருடி இருந்தால் கூட இந்த சலிக்கிறது மூலமாக நம்ம அதை எடுத்துட முடியும். இப்போ கட் அண்ட் ஃபோல்டு மெத்தடில் இந்த மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கோதுமை மாவு கட்டி இல்லாமல் மிக்ஸ் ஆகி வந்தால் மட்டும் போதும். கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தடில் நம்ம கலக்கும்போது நம்மளுக்கு கலவை ஈஸியாக சீக்கிரமாக கலந்து வந்துடும். ஸோ கலங்கி வந்துடுச்சு. கன்சிஸ்டன்சி இப்படி தான் இருக்குது. மிக்ஸ் பண்ணின மாவை நம்ம ஏற்கனவே க்ரீஸ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா டம்ளரில், அதில் முக்கால் பாகம் அளவுக்கு நம்ம சேர்த்திக்கலாம். இந்த மாதிரி லைட்டாக டேப் பண்ணி விட்டுட்டு இதை நம்ம ஏற்கனவே சூடாக்கி வச்சுருக்கிற வடைச்சட்டி பிளேட்டில் வச்சிடலாம். இதை மூடி வச்சு 20லிருந்து 30 நிமிஷம் வரைக்கும் மீடியம் ஹீட்டில் வச்சு பேக் பண்ணி எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு ஒரு 15 மினிட்ஸில் ஓப்பன் பண்ணி பார்த்தேன், வேகலை. ஸோ மறுபடியும் ஒரு 5 to 10 minutes விட்டுட்டேன். கரெக்டாக 25 மினிட்ஸில் எனக்கு இது வெந்து வந்துடுச்சு. இந்த மாதிரி ஒரு சின்ன டூத் பிக்கை வச்சு குத்தி பாருங்கள். டூத் பிக்கில் எந்த மாவும் ஒட்டாமல் வந்துச்சுன்னா நம்மளுக்கு கேக் வெந்து வந்துடுச்சுன்னு அர்த்தம். இப்போ இதை எடுத்துடலாம். நல்லா ஆறின பிறகு ஒரு ஸ்பூனை வச்சு சைடில் இந்த மாதிரி ஸ்க்ராப் பண்ணி எடுத்திங்கன்னா கேக் அழகாக நம்மள டம்ளர்லேருந்து வெளியில் வந்துடும். ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வெந்து வந்திருக்கு. டம்ளர்லேயும் ஒரு துளி கூட அடி பிடிக்கல. இப்போ பாருங்கள், அழுத்தி காட்டுறேன் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. உங்களுக்கு இதை பிச்சு கூட காமிக்கிறேன் பாருங்கள். உள்ளே எவ்வளோ ஏரியா சாஃப்டாக மாய்ஸ்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. இது குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப பிடிக்கும். 1க்கு 2ஆக வாங்கி சாப்பிடுவாங்க. ஸோ இதில் நம்மளுக்கு மைதா இல்லை, வெள்ளை சர்க்கரை இல்லை. ஸோ பயப்படாமல் நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இதை கண்டிப்பாக நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா மறுபடியும் மறுபடியும் செய்வீங்க. இங்கே நான் 4 பீஸ் வர மாதிரி தான் செஞ்சுருக்கேன். இதே அமௌண்ட்டை டபுள் பண்ணி பண்ணிங்கன்னா ஒரு 8 கப் கேக்ஸ் அளவுக்கு நம்மளுக்கு கிடைக்கும். ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.